2015 தங்கத்தோட விலை வெறும் 42,000 ரூபாய். இதுவே 2025 டிசம்பர் காலப்பகுதியில் தங்கத்தோட விலை 3,78,000 ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்குது. 2026 4 லட்சத்தை தொட போகுது தங்கம். தொடர்ச்சியான 10 வருடங்கள்ல தங்கத்தோட விலை 8 மடங்கு அதிகரிச்சிருக்குது. தங்கம் ஏன் இவ்வளவு வேகமா விலை உயர்ந்து கொண்டு வருது, இதற்கான காரணம் என்னங்கிறத நீங்களும் பாருங்க. எதிர்காலத்துல தங்கம் வாங்கலாமா வாங்கக்கூடாதுங்கிறத நீங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா புரிஞ்சு கொள்ளுவீங்க. கடந்த 10 வருடங்களான அப்டேட்டை எடுத்து பார்க்கும்போது தங்கம் 8 மடங்கு விலை உயர்ந்திருக்குது. ஒவ்வொரு கால பகுதியிலையும் தங்கம் பாரிய அளவில் விலை உயர்ந்திருக்குது. இதற்கான காரணம் என்ன? இனிவரும் காலங்களில் தங்கத்தை நாங்கள் நம்பி வாங்கலாமா என்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே, இப்போ நாம் தங்கம் ஏன் விலை உயர்ந்து கொண்டே வருது? குறிப்பாக ஒரு பொருளை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய விலையில் ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் மாற்றம் ஏற்படும். ஒரு வருடத்துக்கு முன்னர் விற்கப்படுகின்ற ஒரு பொருள் 100 ரூபாவாக இருக்குமானால் அடுத்த வருடம் அந்த பொருளுடைய விலை 120ஆகவோ 150ஆகவோ அதிகரித்து கொண்டு போகலாம். இது பேசிக்காகவே எல்லா பொருட்களிலும் இருக்கக்கூடிய ஒரு விலை உயர்ச்சி. ஆனால் சில பொருட்களில் மட்டுமே தான் இந்த விலை சடுதியாக அதிகரித்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை காணப்படுது. இந்த பொருட்களின் விலை அதிகரிப்பிற்கு அந்த பொருட்களின் அருமைத்தன்மை காரணமாகிறது. அதாவது எந்த ஒரு பொருளை நாங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியாமல் போகின்றதோ அந்த பொருளினுடைய விலை சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. முதலாவது தங்கம் விலை உயர்ந்ததுக்கான காரணத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா 2019 COVID-19 வருது. அந்த கால பகுதிகளில் பொருளாதார நெருக்கடி அதிகமாகவே ஏற்படுது. இதற்கு முன்னைய காலங்களில் தங்கத்தினுடைய விலை சற்று மெதுவான வளர்ச்சியைத்தான் கொண்டிருக்கின்றது. கோவிட்-19க்கு அப்புறமா இந்த பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. அந்த சமயத்தில் தங்கத்தினுடைய விலையும் அங்கதான் ஆரம்பிக்குது. விலை சடுதியாக உயர்கின்ற தன்மை அங்கேதான் ஆரம்பிக்கின்றது. குறிப்பாக 2021 காலப்பகுதியிலிருந்து தங்கம் சடுதியான ஒரு பாரிய விலை மாற்றத்தை கொண்டு காணப்படுது. குறிப்பாக 2015 42,000 ரூபாய்க்கு காணப்பட்ட தங்க நகை, அதாவது ஒரு பவுன் 42,000 ரூபாவாக காணப்படுது. கோவிட்-19 காணப்பட்ட இந்த காலப்பகுதிக்கு பிறகு தங்கத்தினுடைய விலை 1,60,000 மற்றும் 80 ரூபாவாக உயர்வடையுது. ஸோ தங்கம் விலை உயர்வடைவதற்கு கோவிட்-19 ஒரு முக்கியமான காரணம்.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், தற்போது மத்திய கிழக்கு நாடுகளில் காணப்படுகின்ற போர், குறிப்பாக சொல்ல போனால் உக்ரைன் ரஷ்யா போர் காணப்படுகிறது, மற்றும் பாலஸ்தீன் காசா போர் காணப்படுகிறது. இவ்வாறான ஒரு போர் பதட்டம் நிறைந்த ஒரு நாடாக வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகள் காணப்படுது. இதனால வந்து எது பாதுகாப்பான முதலீடு அப்படின்றத தேடிக்கொள்ளும் போது தங்கம் ஒரு பாதுகாப்பான முதலீடு அப்படின்றத மக்கள் புரிந்து கொள்றாங்க. தங்கத்தை கொள்வனவு செய்யக்கூடிய முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை வேகமாக அதிகரிக்கும் போது அரிதாக கிடைக்கக்கூடிய தங்கத்தினுடைய விலை சடுதியாக பாரிய விலை உயர்ச்சியை கொண்டு காணப்படுது. ஸோ தங்கம் விலை உயர்வடைவதற்கு இந்த மத்திய நாடுகளில் காணப்படக்கூடிய போரும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். அடுத்த காரணமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், மத்திய வங்கி சென்ட்ரல் பேங்க் வந்து தங்களுடைய கையிருப்பை அதிகப்படுத்தும் நோக்கில் அதிகளவான தங்கத்தை கொள்வனவு செய்கின்றாங்க. மத்திய வங்கி கணக்கிட்டு இருக்கிறது, தங்கத்தினுடைய விலை திடீரென அதிகரித்திருக்கிறது. இந்த விலை உயர்ச்சி இனிவரும் காலங்களில் பல மடங்கு அதிகரிக்கும் என்று கணித்துக் கொள்கின்றது. அதன் அடிப்படையில் தங்கத்தை தங்களுடைய கையிருப்பில் அதிகமாக வைத்திருக்கும் நோக்குடன் தங்கத்தை கொள்வனவு செய்ய ஆரம்பிக்கின்றது இந்த மத்திய வங்கி. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணம். தங்கத்தை மத்திய வங்கி கொள்வனவு செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் தங்கத்தினுடைய விலையும் ஆரம்பிக்க தொடங்குது, அதாவது உயர்வடைய தொடங்குகின்றது. மத்திய வங்கியினுடைய செயற்பாடுகளை கவனித்து ஏனைய மக்களும் ஏனைய உயர்தர வர்க்கத்தினரும் தங்கத்தை கொள்வனவு செய்யும் நோக்குடன் தங்கத்தை வாங்குவதற்கு ஈடுபடுகின்றார்கள். இது ஒரு விலை உயர்ச்சிக்கு காரணமாகின்றது. இதுல பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு சொன்னால் சாதாரணமான மக்கள் தான் பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றார்கள். சிறுக சிறுக சேர்த்து ஒரு சிறிய தங்கத்தை வாங்குவதற்கு முயற்சிக்கின்ற அந்த சாதாரண மக்கள் இப்பொழுது பெருமளவில் பாதிக்கப்படுகின்றார்கள். ஸோ இது ஒரு காரணம். அடுத்த முக்கியமான காரணமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், சில பொருட்கள் வந்து எல்லா இடங்களிலுமே கிடைக்காது. உற்பத்தி செய்கிற வீதம் வந்து மிகவும் குறைவாக இருக்கும். குறிப்பாக பெட்ரோல், டீசல் இவ்வாறான கனிய வளங்கள் மற்றும் இந்த தங்க ஆபரணங்கள் இவை எல்லாமே வந்து எல்லா இடங்களிலுமே பெற்றுக்கொள்வது என்பது ஒரு அசாத்தியமான விடயம். இது வந்து குறிப்பாக எந்த இடங்களில் இருக்கும் என்று கண்டுபிடித்து அதன் பிறகு அகழ்வு நடவடிக்கைகள் மூலமாகத்தான் இந்த கனிய வளங்களை எடுத்துக்கொள்கின்றோம். ஸோ தங்கத்தை தோண்ட தோண்ட இந்த தங்கத்தினுடைய அளவு குறைவடைந்து கொண்டு போகின்ற தன்மை காணப்படுகிறது. ஸோ தங்கம் ஒரு அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக மாற்றமடைகின்றது. இதனால அரிதாக கிடைக்கக்கூடிய தங்கம் பெருமளவான விலை உயர்ச்சியை கொண்டு காணப்படுது. குறிப்பாக நீங்கள் COVID-19 காலப்பகுதிகளில் சில பொருட்களை நாங்கள் எளிதில் பெற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை காணப்படுது. ஸோ அந்த காலப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொருட்களுடைய விலை பல மடங்கு உயர்வாக காணப்படுது அந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் மட்டுமே. அதன் பிறகு அது விலை வீழ்ச்சியடைய தொடங்குது. அந்த பொருட்களுடைய விலைகள் வளமையாக வீழ்ச்சியடைந்து காணப்படுது. இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஸோ தங்கம் ஒரு அரிதாக கிடைக்கக்கூடிய பொருள் என்கிறதால இதனுடைய விலை உயர்வாக காணப்படுது. இது ஒரு காரணம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தங்கத்தை தமது அழகு தேவைக்காக நாங்கள் எங்களுடைய உடலில் அணிந்து கொள்கின்ற காலம் முடிந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய உடலில் பெருமதி மிக்க ஆபரணங்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு தாட் இப்போ காணப்படுது. ஸோ இதனாலேயே பெருமளவான மக்கள் தங்கத்தை அணிவதில் ஒரு ஆர்வம் காட்டுகின்றனர். இது ஒரு ஸ்டைலாகவே இப்போ காணப்படுது. இதுவும் ஒரு தங்கம் விலை உயர்வடைவதற்கு காரணமாக அமைகின்றது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் சம்பாதிக்கின்ற காசு, அந்த பணத்தை நாங்கள் சேமிக்கின்ற பழக்கம் பெரும்பாலான மக்களிடம் காணப்படுகிறது. நாங்கள் ஒவ்வொரு மாதமாகவும் பணத்தை என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் பேங்கில், அதாவது வங்கியில் நாங்கள் சேமிக்கின்ற பழக்கம் இருக்குது. வங்கியில் நாங்கள் சேமிக்கின்றோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வங்கியால் வட்டி, குறிப்பிட்ட அளவு வட்டி வீதம் கிடைக்குது. வீட்டில் வைக்கிறதால எங்களுடைய பணத்திற்கும் ஆபத்து, சில வேளைகளில் காணாமல் போகக்கூடிய சந்தர்ப்பம் எல்லாம் ஏற்படுது. ஸோ பாதுகாப்பாக நாங்கள் வங்கியில் போட்டு வைத்தோம் என்று சொன்னால் பணம் பாதுகாப்பாக இருக்கும். அதே வேளையில் எங்களுக்கு ஒரு சிறிய வட்டி என்றாலும் கிடைக்கும். ஸோ வங்கியில் நாங்கள் பணத்தை ஃபிக்ஸ் டிபாசிட் செய்யும் போது 8% வட்டி எங்களுக்கு கிடைக்குது. இதை விட அதிகளவான வட்டி ஒரு ஃபினான்சியல் கம்பெனிகளில் கிடைக்குது. குறிப்பாக ஃபினான்ஸ், அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி, இவ்வாறான கம்பெனிகளில் நாங்கள் பணத்தினை வைப்பு செய்தோமானால் எங்களுக்கு அதன் மூலமாக ஒரு 10% வட்டி கிடைக்குது. இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு 4 லட்சம் ரூபாவினை வங்கியிலும் இன்னொரு 4 லட்சம் ரூபாவினை ஃபினான்சியல் கம்பெனியிலும் நாங்கள் வைப்பு செய்வோமானால் 3 வருடங்களில் பிறகு, 3 வருடங்களுக்கு அப்புறமா எங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொகையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வங்கியில் வைப்பு செய்யும் போது 4,96,000 ரூபாய் கிடைக்குது. கிட்டத்தட்ட 5 லட்சம் கிடைக்குது. இது 4 லட்சம் வைப்பு செய்கின்ற நபருக்கு 3 வருடங்கள் கழித்து கிடைக்கக்கூடிய பணம்.
இதுவே பினான்சியல் கம்பெனிகளில் நாங்கள் வைப்பு செய்யும் போது 4 லட்சம் ரூபாவினை 3 வருடங்களில் கழித்து வட்டியுடன் 5,20,000 ரூபாவினை பெற்றுக்கொள்கின்றோம். கிட்டத்தட்ட லாபம் 1,20,000 3 வருடங்களில் கிடைக்கக்கூடிய லாபமாக காணப்படுது. இதுவே நாங்கள் தங்கத்தை கொள்வனவு செய்து வைத்திருந்தோமானால் 3 வருடங்களில் ஒரு பாரிய விலை உயர்ச்சியினை சந்திக்கும் போது அது எங்களுக்கு இதை விட எங்களுக்கு அதாவது இந்த பணத்தினை வங்கியிலோ அல்லது பினான்சியல் கம்பெனியிலோ நாங்கள் வைக்கிறதை விட அதில் பெற்றுக்கொள்கின்ற லாபத்தை விட 2-3 மடங்கு எங்களுக்கு அதிகமாகவே கிடைக்குது. ஸோ பெரும்பாலான மக்கள் இதை உணர்ந்து கொண்டு நகைகளை, அதாவது தங்கத்தை கொள்வனவு செய்வதில் ஆர்வம் காட்டுகின்றனர். ஸோ தங்கத்தை கொள்வனவு செய்கின்ற நபர்களுடைய எண்ணிக்கை, முதலீட்டாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டு போகுது. ஸோ இதுவும் ஒரு தங்கத்தினுடைய விலை உயர்ச்சிக்கு முக்கியமான காரணமாகின்றது. 2015 42,000 ரூபாவாக இருந்த தங்கம் 2025 ஆரம்ப பகுதிகளில் 2,80,000 மற்றும் 2,90,000 காணப்படுகிறது. 2025 நடுப்பகுதிகளில் 3 லட்சத்தை தொடுகின்றது. 2025 இறுதி பகுதிகளில் டிசம்பர் போன்ற காலப்பகுதிகளில் 3,70,000 மற்றும் 80 தொடுகின்றது. தங்கத்தினுடைய விலை இவ்வாறு அதிகரித்து கொண்டிருக்கின்றது. ஸோ 2026 தங்கத்தோட விலை 4 லட்சத்தை தொடும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் புத்திசாலித்தனமாக தங்கத்தை நீங்கள் சேமிக்க தொடங்குங்க. அது உங்களுக்கு பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். பணத்தை சேர்த்து வங்கியில் வைப்பு செய்வதை விட தங்கத்தை சேர்த்து காலம் கழித்து நீங்கள் அதன் மூலமாக பெற்றுக்கொள்கின்ற லாபம் உங்களுக்கு பல மடங்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் இனி யோசிங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு தங்கத்தினுடைய விலை ஏன் இவ்வளவு உயர்ந்திருக்கின்றதுங்கிறதுக்கான காரணங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இனி வரும் காலங்களில் நீங்கள் தங்கத்தை வாங்கலாமா வாங்கக்கூடாதா என்கிற சந்தேகம் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக தெளிவாக இருக்கும். ஸோ அடுத்த ஒரு வீடியோ வாயிலாக சந்திக்கலாம். Okay, thank you, bye.